Live update. Sachana ஜெஃப்ரியை பார்த்து சொல்லுது, Jeffry உன்னை வந்து சாவடிச்சிருவேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த மாதிரி ஒருத்தவங்க சாப்பிட்றத வச்சு அவங்க முட்டாய் திங்கிறாங்கிறத வச்சு அதை வச்சு பேசுறியே, அது அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா, உனக்கு வந்து அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை வந்து அப்படியே ஜெஃப்ரியை வந்து சொல்லுது. அப்படி Jeffry வந்து என்ன சொன்னால் என்ன நடச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த மாதிரி அவங்க த்ரூட்டார் கேம் வந்து த்ரூ த்ரூத்தார் ஃபால்ஸா அந்த கேம் விளாட்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து முத்துக்குமார்ட்ட Sachana ஒரு கேள்வி கேட்குது, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபைனலிஸ்ட்னு சொன்னீங்களே அதில் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதனால சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே அவர் வந்து நீங்கள் அதுக்கு தகுதியான ஆள் கிடையாது, பொட்டன்ஷியல் ஆள் கிடையாது, நீ ஒரு சப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது சொல்லிகிட்டு இருக்கும்போதே Jeffry வந்து சொல்லிடுறான், இதை வந்து சாக்லேட் திங்கதான் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான்னா உடனே வந்து டே Jeffry உன்னை வந்து சாவடிச்சிருவோண்டா வச்சிருவோண்டான்னு. பக்கத்தில் வந்து Soundharya பாருங்கள், அவங்களுக்கு அப்படியே கிருன்னு ஏறுது. போன வாரம் மாதிரி இருந்த Soundharyaவாக இருந்தால் இந்நேரம் ஏறி பிடிச்சி Sachana வெளு வெளுன்னு வெளுத்து விட்ருப்பாங்க. அருண் டாஸ் செய்யும் போது அதெல்லாம் செய்ய முடியாதுனாங்கல்ல, அதே மாதிரி Sachana விட்டு ஒரு வெளு வெளுக்கணுங்கிறேன். அதாவது இதே ஜெஃப்ரியை வந்து Sachana எந்த அளவுக்கு பேசுது, அவன் இவன் பேசுது. இன்றைக்கி இந்த படத்தை பாருங்களேன், எத்தனை சாக்லேட் பாருங்கள். நீ உன்னை சாக்லேட் திருடின்னு சொல்லாமல் எத்தனை சாக்லேட்டுங்க பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள். இப்போ இத்தனை சாக்லேட் வந்து திருடி வச்சுக்குவ, திருடி திம்ப. ஒரு ஃபைவ் ஸ்டார்னு அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் எட்டு எட்டு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இருபத்தேழு சாக்லேட். அப்போ இப்படி சாக்லேட் வந்து திங்கிற, திருடி திங்கிற, அப்புறம் உன்னை வந்து என்ன சொல்லுவாங்க? அப்படி தான் சொல்லுவாங்க. அது சொன்னதுக்காக உன்னை சாகடிச்சிருவேன், வெட்டிடுவேன், கொன்றுவேன். வாயானா ரொம்ப ஓவருங்க. இன்றைக்கி வந்து அழுதுச்சுல, அப்போ நான் வீடியோ போட்டிருந்தேன், சிரிக்கி சிரிச்சு வந்தால் Sachana தேவிடோன்னு. அது இதனால தாங்க ஒஸ்ட்டு கேரக்டர் இருக்கலே வந்து ஒஸ்ட்டு கேரக்டர், கேவலமான கேரக்டர், ரொம்ப ஒரு தர தர லோக்கலை விட லோக்கல். இத்தனை சாக்லேட் திருடி திங்கிறியே, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா இல்லையா? ஆ அந்த அந்த பிக் பாஸ்காரங்க கொடுத்துட்றாங்க சாக்லேட்டை, அத்தனை சாக்லேட் ஆட்டை போட்டு வச்சுருக்க. ஜெஃப்ரியை நீ வந்து கலாய்க்கிற, எல்லாம் பண்ணுற, அவன் இவன் எல்லாம் பேசுகிற. ஆனால் பாருங்கள், சாவடிச்சிருமா. இப்போ நம்ம திருப்பி சொன்னால் என்ன ஆகும்? வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள். நன்றி, வணக்கம்.